முந்துறும் ஐந்தொழில் மூர்த்திகள் பலர்க்கும் ஐந்தொழில் அளிக்கும் அருட்பெருஞ்சோதி என்று நம்முடைய பெருமானார் திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் அருட்பெருஞ்சோதி அகவலில் திருவாய் மலர்ந்தருளியிருக்கிறார். முந்துறும் ஐந்தொழில் மூர்த்திகள் பலர்க்கும், ஐந்தொழிலையும் செய்யக்கூடிய மூர்த்திகளாகிய பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவம் என்று சொல்லப்படக்கூடிய ஐந்து மூர்த்திகளுக்கும் அவர்கள் செய்யக்கூடிய காரியங்களை அளித்து அவர்களை காத்து அருளிக் கொண்டிருக்கக்கூடிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே என்று பெருமானார் திருவாய் மலர்ந்தருளியிருக்கிறார். அப்படியென்றால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சமய மூர்த்திகள் அனைவரையும் கடந்த அற்புத கடவுள் அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே அனைவருக்கும் அவரவர்கள் செய்யக்கூடிய தொழிலை கிருத்தியங்களை அளித்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார் என்பது நம் பெருமானாரின் திருவார்த்தைகளாகும்.